Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக மே இருபத்தி மூன்றாம் தேதி இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் இருபது சென்டிமீட்டர் மழையும், காட்டுமயிலூரில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தில் பதினேழு சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் பதினான்கு சென்டிமீட்டர் மழையும், கடலூர் மாவட்டம் லக்கூர் மற்றும் தொழுதூரில் தலா பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளத்தில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் கொடநாடு பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மழையும், திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் பத்து சென்டிமீட்டரும், நீலகிரி மாவட்டம் கேட்டி, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பத்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக ஈரோட்டில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு குறைவாகவே பதிவானது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில நிலவி வருகிறது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், முப்பத்தாறு மணி நேரத்தில் புயலாகவும், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தீவிர புயலாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனம் தொடர்ந்து வலுவடைந்து வடக்கு வடகிழக்கு திசையில் பயணித்து மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே, குறிப்பாக வங்கதேசத்தின் சுந்தரவன காடுகள் பகுதிகளில் மே இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் நேரத்துல கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. கரை கடக்கும் போது பலத்த சூறைக்காற்றும் அதீத மழைப்பொழிவும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச கடற்கரையோர பகுதிகளில். தற்போதைய நிலையில இந்த புயல் சின்னம் தமிழகத்தை விட்டு அகன்று செல்வதன் காரணமாக தமிழகத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நீடித்த கோடை வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். அதே வேளையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். இந்த சலனம் கரையை கடந்து வலுவிழந்த பிறகு ஒரு சீரான வலுவான மேற்கு காற்று தென்னிந்தியா முழுவதுமே ஊடுருவும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாக மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல கேரளா மற்றும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் குறையும் என்பதனால் கோடைக்கால பயிர்கள் அறுவடை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக தங்களது அறுவடை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம். அதே போல விவசாயிகள் குறுவை சாகுபடி பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளும் தங்களது பணிகளை துவங்கலாம். குறிப்பாக நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய விவசாயிகள் எந்தவித அச்சமும் இன்றி தங்களது குறுவை சாகுபடி பணிகளை தொடங்குவது தற்போதைய சூழல்ல சரியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மேட்டூர் அணையை நம்பிதான் இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று தாமதம் செய்வது நல்லது. மேட்டூர் அணையை பொறுத்த மட்டில் ஆகஸ்ட் நான்காவது வாரத்து அல்லது மூன்றாவது வார வார காலகட்டத்துல தான் மேட்டூர் அணை நிரம்புவதற்கான சாதக சூழல் தெரிகிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல மேட்டூர் அணை இந்த ஆண்டு திறப்பதற்கு தாமதம் அடையக்கூடும். ஜூன் ஜூலைல நமக்கு வெப்பச்சலன மழை இருந்தாலும் பரவலாக பதிவாகாது. இது போன்ற பல்வேறு இடையூறுகள் இருப்பதன் காரணமாக தங்கள் தங்களுக்கு முடி ஏதுவா ஏதுவாக திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.